வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஜிகே பகுதியில் லாஸ்ட் நீட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் இன்னைக்குல இருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நோட்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் முப்பதுல இருந்து நாற்பது கேள்விகள் வர மாதிரி சூப்பரான ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்டா இன்னைக்கு பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபர்ஸ்ட் நோட்ஸா என்ன கொடுத்துருக்குன்னா ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள். இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க குரூப் ஃபோருக்கு. கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதிமூணு விஏஓல கேட்கல, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓல ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓல ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்ல ஒன்றும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ஒன்று கூட கேட்கல. சரிங்களா? ஒரு எக்ஸாம் கேட்காததால நம்ம வச்சு சொல்ல முடியாது, அதனால அதை ஒமிட் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்கான். நல்லா பாருங்க, குரூப் ஃபோர் வந்து பார்த்தா மொத்தம் ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல நாலு எக்ஸாம்ல ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான், ஒரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், ஒரு எக்ஸாம்ல கேட்கல. அப்ப சராசரியா இந்த தலைப்புல ரெண்டு கேள்விகள் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. இது நம்ம சிலபஸ்ல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா நம்மளுடைய ஜிகே சிலபஸ்ல ஆறாவது யூனிட்டா இந்திய பொருளாதாரம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதுல முதல் ரோமன் லெட்டர்ல ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த டாபிக்கை வெறும் ஆறே பக்கத்துல கவர் பண்ற மாதிரி சூப்பரா நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸை நீங்க படிச்சாவே போதும் அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷ கேள்விகளை ஃபுருப்பா அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றதும் இந்த வீடியோட எண்டில் சொல்றேன், ஃபுல்லாவே பார்த்துக்கோங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினோராம் வகுப்பு புதிய பொருளாதார புத்தகத்துல இயல் எட்டுல இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னர் பின்னர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதுல இந்திய ஐந்தாண்டு திட்ட சாதனைகள் அப்படின்னு கொடுத்திருப்பான். இதை தான் நாங்க எடுத்திருக்கோம். வேற இடத்துல கூட இருக்குதுங்க, வரலாறு புக்கில் கூட இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பா பா பாலிட்டிக்கில் கூட இருக்குது. பட் இதில் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதில் இந்த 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 ஐந்தாண்டு திட்டம் வந்து எங்கிருந்து எடுத்திருக்காங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அழகாக நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நம்ம நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கே தெரியும். ஒரு பேராகிராஃப் முடிஞ்சோம்னே அதில் கடந்த பத்து வருஷத்துல எப்படி கேட்டிருக்கான் அப்படின்றத நம்ம கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்டா வந்து இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்துல இருந்து மிக முக்கியமான பாயிண்ட் எல்லாம் ஹைலைட் பண்ணியிருக்கோம். இந்த வெற்றி தோல்வியை கூட கொஸ்டினாக கேட்குறாங்க. அந்த கொஸ்டின்லாம் பின்னாடி இருக்கு, நீங்களே பார்த்துக்கலாம். பாருங்க, ரொம்ப ஈஸியாக அழகா நமக்கே படிக்கணும்னு ஆசை தோன்ற மாதிரி தான் இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஆறு பக்கம் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஆறு பக்கத்துலேயே ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லாம் கழிச்சிட்டா அஞ்சு பக்கம் தான். சரிங்களா? இந்த அஞ்சு பக்கத்தில் இருந்து கடந்த பத்து வருஷத்துல எத்தனை கேள்விகள் டைரக்டாக கேட்டிருக்கான் அப்படின்றது ஓவராலாக ப்ரூஃப் பார்த்துருவோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டத்தை வகுப்பது யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். ஆன்சர் திட்டக்குழு. இது மொதல் பக்கத்துலேயே இருக்கு. நான் ரெண்டு மூணு கொஸ்டினுக்கு மட்டும் ஏரியாவை ப்ரூஃப் காமிக்கிறேன், மற்றெல்லாம் அப்படியே போயிடலாம். இதை பாருங்களேன். ஸோ ஐந்தாண்டு திட்டம் வந்து திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? ஸோ திட்டக்குழு தான் வந்து ஐந்தாண்டு திட்டம் வகுக்கக்கூடியது, அதை கேட்டிருக்காங்க டைரெக்டாகவே. சரிங்களா? அதுக்கு அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எதுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்களே பார்ப்பீங்க, மோஸ்ட்லி ஆண்டை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ என்ன கேட்குறான், முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்குறான். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்ட டேபிள் போயிட்டாவே அழகாக தெரிஞ்சிடும். இதை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அதில் ஆன்சர் இருக்கு. அதுக்கு அடுத்ததான் அடுத்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்லேயே கேட்டிருக்கான். பத்தாவது ஐந்தாண்டு திட்ட காலம் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர். ஸோ அப்போ பத்தாவது ஐந்தாண்டு திட்ட காலம் டேபிள் எடுத்தாவே போதும். நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே, மோஸ்ட்லி அவங்க என்ன பேஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஆண்டை பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காம்பா. ஸோ அழகாக அது இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். ஸோ நாங்கள் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வச்சு தான் அந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ப பதிமூணு குரூப் ஃபோரில் ஒரு கூற்று காரணம் மாதிரி கேட்டிருக்கான். என்னன்னா, போரினால் பாதிக்கப்பட்டு இவற்றில் எது சரியான தீர்மான தீர்மானியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதல் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் நிறைவேற்ற பிறகு திட்ட விடுமுறை காலம் பின்படுத்தப்பட்டது. அதுக்கு வந்து காரணம் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சீனா போரினாலும் இந்தியா பாகிஸ்தான் போரினாலும் பாதிக்கப்பட்ட மாதிரி சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து மூணாவது ஐந்தாண்டு திட்டம் போயிட்டாவே இது கரெக்டா தவறா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதை பாருங்க, நான் மூணாவது ஐந்தாண்டு திட்டம் மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஒரு அது காமிக்கிறேன். இதில் பாருங்க, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சீனா இந்தியா போரின் காரணமாக அதோட வளர்ச்சி வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திட்ட விடுமுறை வந்து அடுத்ததே மூணாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அடுத்ததே விட்டுறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர்னால வந்து பாதிப்பு வருது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அப்போ கூற்று ஒண்ணுமே ரெண்டுமே கரெக்ட் தான், கரெக்ட் தானுங்க, ரெண்டுமே கரெக்ட் தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் மூன்றாவது ஐந்தாவது திட்டம் வந்து முடிஞ்சோம்னே திட்ட விடுமுறை விடுறாங்க, கரெக்டு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சீ இந்தியா சீனா போர், பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் போர். ஸோ ரெண்டுமே கரெக்ட் தான், ரைட்டுப்பா. அதுக்கப்புறம் நிதி ஆயோக்கியோட தலைவர் யாருன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ நிதி ஆயோக்கியும் இந்த யூனிட்லேயே இருக்குதுங்க. இது பாருங்க, இதில் நிதி ஆயோக்கோட தலைவர் தானே கேட்டிருக்காங்க. இந்த அமைப்புன்னு சொல்லிட்டு நிதி ஆயோக்கோட தலைவர் பிரதமராக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய பிரதமர், அதாவது பிரதம மந்திரி. அதுக்கு அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது ஆண்டு திட்ட விடுமுறை விட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறமா எந்த ஐந்தாம் திட்டம் வந்து நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி இந்த கேள்வி நீங்கள் பார்த்துருந்தாவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்ச உடனே திட்ட விடுமுறை விட்டுறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா. அப்போ அதுக்கு அடுத்தது என்ன ஸ்டார்ட் ஆகும்? நாலாவது ஐந்தாண்டு திட்டம் தான். அதை தான் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்டு வச்சிருக்கான். ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படிக்கிறது மூலமாக என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்களா? ஸோ அப்போ நான்காவது ஐந்தாண்டு திட்டம், அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இந்தியாவின் திட்ட கமிஷன் தற்போது எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் தான் போய் ஆகணும். என்னன்னா இங்க கொடுத்துருக்காங்களா, இது வந்து ஆ இங்க பாருங்க, நிதி ஆயோக்கியான்னு சொல்லிட்டு திட்டக்குழு என்பதை மாற்றி நிதி ஆயோக்கியா என்பதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் நிதி ஆயோக் தான். அடடா சூப்பர். அதுக்கு அடுத்ததா அதோட மாதிரிகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திலையும் இந்த மாதிரிகள் டைரக்டா புது புக்லேயே இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. ஸோ இதுவும் டைரக்ட் கொஸ்டின் தான். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். கீழ்கண்ட கூற்றுகளில் நிதி ஆயோக் பற்றி எந்த கூற்று சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து மாநில முதல்வர்களும் சட்டமன்ற கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர ஆளும் குழுக்கள் அங்கமாக வகிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கான். இதுக்கு நம்ம வந்து இதோட அமைப்பு அப்படின்னே புக்கில் கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்களேன், இங்க என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு கேட்டா, அனைத்து மாநில முதலமைச்சர் மற்றும் ஒன்றிய பகுதிகளின் துணைநிலை ஆணுர் ஆளுநர் ஆளுநர்களை கொண்டு ஆளும் குழுவாக கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது இருக்குன்னு சொல்றான், ஆனா இவன் இல்லைன்றதால ஃபர்ஸ்ட் கூற்று தவறுங்க, சரியா? அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவராக இருப்பார்ன்றாங்க, கரெக்ட் தான். அதுக்கு அடுத்தது இந்திய நிதி அமைச்சர் வந்து துணைத் தலைவராக இருப்பார், அதுவும் தப்பு. அப்ப எது சரின்னா கூற்று ரெண்டு, அதாவது ரெண்டு மட்டும்தான் கரெக்டு. சூப்பர். அப்ப இது வரைக்கும் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாண்டு திட்டத்துல ரெண்டு, ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி, ரெண்டு தான் மேஜரா கேட்குறாங்க. அனைத்து கேள்வியும் இந்த அஞ்சு பக்கத்திலே இருக்கு அப்படின்றதுக்கு தெளிவாகவே ப்ரூஃப் சொல்லிட்டேன். நாங்கள் என்ன பண்றோம், இதுல ஒரு ஐம்பது கேள்விகள் உங்களுக்கு ஒரு ஆன்லைன் டெஸ்டா கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் எப்படி எழுதலாம், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கும் WhatsApp சேனலுக்கான லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆ இல்லை சார் என்கிட்ட Telegram ஆப்பில் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அப்படியே இப்போ நான் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க. சில மொபைலில் வந்து கீழே இறங்குனா காட்டாது, வேற எதனா காட்டும், சரிங்களா? அப்போ சில மொபைலில் வந்து அந்த Telegram group கீழவே மோர் அப்படின்னு இந்த கார்னரில் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. சில மொபைல் அப்படியே காட்டும், அது உங்கள் மொபைல் எப்படி இருக்கோ அதுக்கு மாதிரி பார்த்துங்க. அப்படியே கீழே நவுந்து வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்ட் பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஜிகேக்கு தான் ஃபர்ஸ்ட் நோட்ஸு. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இன்னும் அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட கொடுக்கலாம் சார், டைம் இருக்குது சார் அப்படின்னா சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பதினஞ்சு நாளில் முடிக்கிறோம். நீங்கள் நீங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வேற ஏதாவது ஒரு டாப்பிக்கும் இதில் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் சார் அப்படின்னா மறக்காம ஒரு கமெண்ட் போட்டு விட்ருங்க. நம்ம டீம் அதை பார்த்து அடடா நம்ம நோட்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செஞ்சு கொடுப்பாங்க, சரிங்களா? இது நாங்கள் ஒருத்தராக செய்ய முடியாதுங்க. ஸோ ஒரு டீமாக செய்யறது தான், அந்த டீமுக்கு நீங்கள் கொடுக்குற இதுதான், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.